Pudukkottai அருகே கீழாநிலை கோட்டையில் அமைந்துள்ள புகழ்பெற்ற கோயிலில் குடமுழுக்கு நடைபெற்று வருகிறது. இது தொடர்பான தகவல்களை செய்தியாளர் ஷேக் அப்துல்லாவிடம் கேட்கலாம். வணக்கம் ஷேக் அப்துல்லா, தற்பொழுது எப்படி அந்த குடமுழுக்கு விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது? எவ்வளவு பக்தர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள்? விவரம்.
புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் அருகே உள்ள கீழாநிலை கோட்டையில் சுமார் ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த பழைய மாங்குடி சாத்தையனார் நருவிழி அம்பாள் கோயில் உள்ளது. இந்த கோயிலின் கும்பாபிஷேக விழா கடந்த ஒன்பதரை ஆண்டுகளுக்கு பிறகு தற்பொழுது விமர்சையாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக கடந்த ஏழு ஆண்டுகளாக அந்த கோயில் புதுப்பிக்கும் பணியும் சுமார் எண்பத்தி ஒன்பது அடி உயர மன்னர் ஆட்சி காலத்தில் உள்ளதை போல ஏழு மாடங்களை கொண்ட ராஜகோபுரம் அமைக்கும் பணியும் நடைபெற்று முடிந்த நிலையில் இன்று திட்டமிட்டபடி கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இந்த கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு கடந்த இருபதாம் தேதி முதல் கோயில் முன்பு மிக பிரம்மாண்டமான முறையில் யாகசாலைகள் அமைக்கப்பட்டு தொடர்ச்சியாக பல்வேறு ஹோமங்களும் பூஜைகளும் நடைபெற்ற நிலையில் தற்பொழுது யானை மேளதாளங்கள் முழங்க வானவேடிக்கையுடன் சிவாச்சாரியார்கள் புனித நீரை தலையில் சுமந்து ஊர்வலம் அவர்கள் நீரை வந்து பொழுது கொச்சி இருந்து இருபது லட்சம் ரூபாய் செலவில் வரவழைக்கப்பட்ட கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு.
தடம் கொண்டதோர் தாமரை பொன்முடி தன்மேல் குடம் கொண்டு அடியார் குடிநீர் சுமந்து ஆட்ட படம் கொண்டதோர் பாம்பரை.
பெண்கள் தங்கள் குழந்தைகளை, தங்கள் நகை உள்ளிட்ட தங்கள் உடைமைகளை நமது அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்திருக்கின்ற கொல்லன்வயல் ஊரார்கள்.
இருக்கிற பெண்கள் குழந்தைகளை பாத்துக்கங்க. உங்க நகை பத்திரம். மீண்டும் மீண்டும் காவல்துறை கூட உங்களோட மத்தியில நிக்கிறாங்க.
अस्य विज्ञानमनुसगुम्रवध्वमिमं पश्चादनुजीवाथ सर्वे।
இருந்தாலும் அறிவிப்பு, தயவு செய்து எல்லாருக்கும் ஒரு அறிவிப்பு என்னன்னா, உங்களுக்கு இருக்க இடத்துக்கே புனித நீர் தெளிக்கப்பெறும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.